வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப அருமையாக இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோவை நீங்கள் முத முறை பார்க்குறீங்கன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் இன்றைக்கி ஒரு சத்தான ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரத்தத்தில் இந்த மாதிரி தண்ணி இருக்கும், அதை நான் வடிச்சிட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கையில் நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நல்லா நம்ம வந்து கட்டி பெரிய இதாக இருக்காம, பெரிய பீஸாக இருக்காமல் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். ஆல்ரெடி அவங்க உப்பு போட்டு வச்சுருப்பாங்க, அதனால் நம்ம உப்பு போட தேவை கிடையாது. இந்த மாதிரி இருக்கும். இதுலேருந்து தண்ணி இருக்க நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறமா நான் இப்போ கடாய் சூடாயிடுச்சு. அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்தோடனே ஒரு 1.5 கை சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கிட்டு அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஒரு பச்சை மிளகாவை 4ஆக வெட்டிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கீறி அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் நமக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அதை நான் கொஞ்சமாக சும்மா ஒரு 2 தடவை சாட்டே பண்ணிவிட்டு இருந்தாலே போதும். ரொம்ப இந்த தாளிக்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப வதங்க விட்டுறாதீங்க, கருக விட்டுறாதீங்க. கருகாமல் இந்த மாதிரி இருந்தாலே போதும். வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு ரத்தம் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் பிசைஞ்சு வச்சுருக்க ரத்தத்தை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரத்தத்தில் உள்ள தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நம்ம வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், இந்த ரத்தமெல்லாம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை குக் பண்ணணும். இது வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக அந்த தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போ நான் ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கிறேன். சும்மா ஒரு 2 சில் தேங்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்து பாருங்கள், மிளகு சேர்த்து இதை வந்து ட்ரையாக அரைச்சிக்க போகிறேன் நான். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம அடுப்பில் இதை வச்சுருக்கணும். உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிச்சிடுங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணி குக் ஆகிற வரைக்கும் நீங்கள் வைங்க, தண்ணி வத்துற வரைக்கும்.
இப்போ நான் இந்த ரத்தத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், உப்பு எவ்வளோ கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. இதெல்லாம் சிம்பிள் மெத்தடுங்க. இப்போ நான் அதை ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி வச்சாச்சு. நம்ம அதாவது என்ன போட்டிருக்கோன்னா, அந்த மிக்ஸி ஜாரில் தேங்காய் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் போட்டு ட்ரையாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் உள்ள தண்ணி பூரா வற்றினதுக்கப்புறமா நம்ம அதை சேர்த்துட்டு அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான், ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இதில் பெரியவங்க, வயசானவங்களாக இருக்கட்டும், சின்ன குழந்தைங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இரும்பு சத்து தரக்கூடியது ரத்த பொரியல் சாப்பிட்றது எவ்வளோ பெனிஃபிட்ன்றதை நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் கூகுளில் எடுத்து பாருங்கள். வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட நன்மைகளை நான் போடுறேன், நீங்களும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். நம்ம ட்ரையாக அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், மிளகு, சீரகத்தை சேர்த்து ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு அப்படியே இறக்க போகிறோம். அவ்வளோதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரத்த பொரியல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே குடல் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைஸ் அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எப்படி வீடியோஸ் இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வெரைட்டிஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சுவையான ரத்த பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தட்ஸ் தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.